அம்மா சார் டீ சாப்பிடுங்கம்மா சார். அம்மா டீ சாப்பிடுங்கம்மா.
ஏப்பா இந்த பொண்ணோட ஆடுற பையனை கூப்பிடுப்பா.
சார் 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 அவர் வரலையா சார்? வரலையா?
உனக்கு எப்படி தெரியும்?
மேனேஜர் பேசிக்கிட்டார் சார்.
ஐயோ என்ன பண்றது?
சார் நான் நல்லா ஆடுவேன் சார்.
டீ காஃபி கொடுக்கணும், டான்ஸ் வராது போயா.
சார் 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 10 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கு சார். இந்த பாருங்க டான்ஸ் கார்டு முதற்கொண்டு வச்சிருக்கேன் சார்.
ஓ டான்ஸ் கார்டெல்லாம் வச்சிருக்கியா நீ?
ஆமா சார், ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏப்பா இந்த பையனுக்கு ட்ரெஸ் ஒண்ணு கொடு.
சார் சார் ட்ரெஸ் நானே வச்சிருக்கேன் சார். இதை புடிங்க சார். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார். நான் போட்டு வந்துடுறேன் சார்.
ஐயோ
போட்டு வந்துடுறேன் சார். ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
வாடா.
ஆஹா ஐயோ என் கடவுள் படுத்துச்சு.
டேய் செங்கல் வராயா?
டேய் மாப்ள,
டேய்
டேய் மச்சான் எப்ப வந்தீங்க? சரி இப்பதான் வந்திருப்பீங்க. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி நல்லா தான் இருப்பீங்க, இருக்க வர்றேன்.
டேய் இருடா. நீ ஹீரோ ஆகணும்னு சொல்லி தானே ஊர்ல இருந்து வந்த. இங்க என்னடா டீ காப்பி நான் குடுத்துட்டு இருக்க?
அதை ஏன்டா மச்சான் கேக்குறேன்? சினிமாவில ஹீரோவா சாதாரண நினைச்சு வந்துட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தா பெரிய போராட்டமா இருக்கு. குள்ள போய் காணா போயிட்டாப்பா. நான் எப்படி அதுல விடுவேனா? டீ காப்பிய கொடுத்தாலும் உள்ள பூந்துட்டல. மாமா விசில் ஊதிட்டாங்க. லேட் ஆச்சுன்னா வேற ஆள மாத்திடுவாங்க. இருங்க வர்றேன்.
டேய், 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 தம்பி தங்குறதுக்கு பசங்க.
என்ன தங்குறதுக்கு தானே? என் வீட்டுல ஏன் பயப்படுறீங்க? தைரியமா இருக்க, வந்துடுறேன். ஆட்டோ நிப்பாட்டு. வாங்க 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 வாங்கடா, நம்ம ஆட்டோ தான் வாங்க.
வந்துட்டோமா? டேயப்பா எவ்வளவு பெருசா இருக்கு.
அப்புறம் மச்சான் இதான் என்னுடைய பேலஸ்.
சொல்றா. ஆஹா.
நீங்க இங்கதான் தங்க போறீங்க. இங்கதான் தங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நீங்க எங்க வேணாலும் ஓடி ஆடி பாடி தெரியலாம். என்ஜாய்.
அப்ப மாடியில விளையாடலாமா?
அங்க கூட என் ஃப்ரெண்டு தானே இருக்கான். இப்ப தற்சமே ஃபாரின் போயிருக்கான்.
ஓ
அங்கேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். டோட்டல் நம்ம கண்ட்ரோல் தான். ஓகே.
டேய் என்ன?
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வாடகை கொடுக்குங்கிற அவசியம் இல்ல.
ஏன் ஓனர் செத்துட்டானா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஏய், மாசம் மாசம் வாடகை பணம் கொடுக்குறது வக்கு இல்ல, இதுல கூட ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வண்டியா?
ஓ
யாரா அவனுங்க? போடா வெளியே.
ஹலோ ஹலோ, ஒரு ஓனரு குடியிருக்க மரியாதையா பேச பழக்க.
ஏய், உனக்கு என்ன மரியாதை? நீ சினிமாக்காரன் தானே?
டேய் சொல்றா.
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசு. நான் நேசிக்கிற சினிமாவை கேவலமா பேசுனேன், நடக்கிறதே வேற. ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்டபொம்மை நான் நடிச்சனாலதான் வீரபாண்டிய கட்டபொம்மை யாருன்னு இந்த நாட்டுக்கு தெரிஞ்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிச்சனாலதான் இந்த உலகம் எப்படி இருக்குன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சு.
இவ்வளவு ஏன், நம்ம ரஜினி பாட்ஷாவிலே நடிச்சதுனாலே தான் ஆட்டோக்காரங்களுடைய பெருமையே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது.
கரெக்டா சொன்னடா. நான் இங்க இருக்கனாலதான் நீ யாருன்னு இந்த தெருவுக்கு தெரிஞ்சு. Be careful.
கை பேசாத. இந்த ஜில்ஜிலிப்பா வேலைலாம் காம்பவுண்டுக்கு வெளியில வச்சுக்கோ. முதல்ல இந்த மாசம் வாடகை ஏடுறா.
அப்படி கேளியா, அப்படி கேளு. டேய் மச்சான், சில்லறை காசு ஒரு 2000 ரூபாய் இருந்தா கொடு.
2000 உனக்கு சில்லறையா?
அட சும்மா இருடா. ஏய் குடா மச்சான்.
டேய் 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 விட்றா
டேய் டேய்
இரு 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 இரு
விட்றா,
டேய் ஏ பைய
இருடா இருடா
ஒண்ணு இல்ல விட்றா. டேய் டேய்
கிழிச்சிடாதடா.
இரு.
ஐயோ
ஆமா இதுல எவ்வளவு இருக்கு?
2100.
இந்த 100 படி அப்புறம் வாங்கிக்கிறேன். இந்தா அடுத்த மாசம் வாடகை சேர்த்து வச்சுக்கியா.
டேய்
இதுக்கு மேல பேசப்படா நீ.
ஆமா, இவன்லாம் யாருடா? உன மாதிரி சினிமால சான்ஸ் எடுத்து அலையிற பசங்களா? இந்த மாதிரி வெட்டி பசங்களா இருக்க கூடாது. முதல்ல வெளியே போக சொல்லு.
சூ வெட்டி பே கட்டி பெண் பேசப்படாது. அவங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா? பழனியப்ப காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க.
டேய்
சும்மா சொல்ல வேண்டிய சொல்லித்தானே ஆகணும். மந்த்லி 20,000 ரூபாய் சம்பளம். மைண்ட் it. தள்ளு.
சார், நீங்க ப்ரொஃபஸரா? நீங்க யாருன்னு தெரியாம கொஞ்சம் மரியாதை குறைவா பேசிட்டேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ்.
பரவாயில்லைங்க.
டேய் ஏண்டா டேய், அந்த வீட்டு ஓனர் கிட்ட நாங்க ப்ரொஃபஷன் எதுக்காகடா போய் சொன்னேன்?
என்னடா
நாளைக்கு உண்மை தெரிஞ்சா நம்மள தப்பா நினைக்க மாட்டாரு.
மச்சான், அந்த ஆளு ஒரு டென்ஷன் பார்ட்டி. அவன்கிட்ட வேலை இல்லைன்னு உண்மையை சொன்னோம்னா நம்மள நிக்க விட மாட்டான், அப்பயே அடிச்சு விரட்டி இருப்பான். அதனாலதான் நீங்க ப்ரொபோசல் ஒரு பொய்ய சொன்னேன். அது மட்டும் இல்ல, மெட்ராஸ்ல முழு உண்மையும் பேசப்படாது. பாதி பொய் பாதி உண்மையை பேசினா தான் வாழ விடுவாங்க.
இந்த வேலைக்கு ஊர்ல மாடு மேய்ச்சிருக்கலாம். மச்சான் மச்சான், கோலம்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
என்னடா
அங்க பாத்தியா, எதிர்த்த வீட்டுல சூப்பரா ரெண்டு ஃபிகர்ஸ். அதுங்க யாரா இருக்கும்?
டேய், அந்த ஓனரோட தங்கச்சி சொல்ல ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்க.
ஓ.